Hi buddies, இன்னைக்கு பார்க்கக்கூடிய உண்மை சம்பவம் தமிழ்நாட்டினுடைய தென்காசி மாவட்டத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தொலைவில் அமைந்துள்ள ஒரு அழகிய கிராமத்துல நடுநிசி நேரத்தில் சேரோட்டோ டிரைவருக்கு ஒரு துஷ்டாவியால் ஏற்பட்ட அதிபயங்கர அமானுஷ்ய நிகழ்வை தாங்க முழுமையாக பார்க்க போகிறோம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய இந்த வீடியோவும் கொஞ்சம் கூட த்ரில்லிங் மற்றும் அமானுஷ்யம் குறையாமல் நீங்கள் அப்படியே எதிர்பார்க்கலாங்க. இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Apsar, welcome to Apsar investigation. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டினுடைய தென்காசி மாவட்டத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் அமைந்துள்ள ஒரு அழகிய கிராமத்துல கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தாம் காலகட்டத்தில் நடந்த திகில் நிகழ்வு தாங்க இன்றைய நிகழ்வு. இந்த சம்பவத்தை நமக்கு மின்னஞ்சல் மூலியமாக ஷேர் பண்ணியது இந்த சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட செந்தூரன் அப்படின்றவர் தாங்க. அப்படி என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தாம் காலகட்டத்துல இந்த மின்னஞ்சலை அனுப்பிய செந்தூரன் ஒரு சேரோட்டோ ஓட்டக்கூடிய ஒரு டிரைவர் தாங்க. அந்த சேரோட்டோவை பொறுத்த வரைக்கும் இவர் வந்து சொந்தமாக தாங்க வாங்கி ஓட்டிட்டு இருந்திருக்கிறாரு. இவருடைய குடும்பத்தை பத்தி சொல்லணும்னா அப்பா அம்மா இந்த செந்தூரன் இவருக்கு கல்லூரி வயதுல படிக்கக்கூடிய ஒரு தங்கச்சி இருந்திருக்காங்க. இவங்களுடைய தங்கச்சி வந்து ஒரு நபரை வந்து காதலிச்சுட்டு இருந்திருக்காங்க. காதலிக்கக்கூடிய அந்த நபர் வந்து வேற யாரும் கிடையாதுங்க, இந்த செந்தூரன் இருக்காரு இல்லையா, இவருடைய நெருங்கிய நண்பர் தாங்க. அதனால இவங்களுடைய தங்கச்சியோட காதலையும் வந்து ஏத்துக்கிட்டு இருக்காரு. அதன் பிறகு இவங்க காதலிக்கக்கூடிய விஷயத்த வந்து இவங்களுடைய குடும்பத்தினர் அனைவருக்கிட்டையுமே வந்து தெரிவிக்கிறாங்க. இரு வீட்டார் சம்மதத்தோட திருமணம் நடந்து முடிந்து கிட்டத்தட்ட இவங்க இருக்கக்கூடிய கிராமத்துல இருந்து ஒரு இரண்டு கிராமம் தள்ளி தாங்க வெளியே வந்து தனி குடித்தனம் வச்சிருக்காங்க. அதன் பிறகு வந்துட்டு இவருடைய வேலையில வந்து எப்பயும் பொழுது தொடர்ந்து ஈடுபட ஆரம்பிச்சிருக்கிறாருங்க. காலையில சவாரிக்கு கிளம்பி போனார் அப்படின்னா ஒரு பத்து மணிக்கு போனார் அப்படின்னா இரவு ஒரு பத்து பத்து முப்பது அல்லது ஒரு பதினோரு மணிக்கு நைட் ட்ரிப்பெல்லாம் முடிச்சுட்டு தாங்க வீட்டுக்கு வருவாரு. அதே மாதிரி தாங்க ஒரு நாள் தோராயமாக என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, அன்றைய பொழுது வந்து சனிக்கிழமை இருந்திருக்கும். காலையில எப்பயும் பொழுது சவாரிக்காக கிளம்புறதுக்காக வந்து அவர் நிற்கக்கூடிய ஸ்டாண்டுக்கே வந்து போய் வண்டியை நிப்பாட்டி இருக்கிறாருங்க. அதே மாதிரி ஒவ்வொரு ஆட்களா வந்து ஏத்தி சவாரியெல்லாம் முடிச்சுட்டு இரவு தோராயமாக ஒரு பத்து மணிக்கு வேற யாரும் ஏறல, நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்ற மாதிரி தாங்க ஆட்டோ எடுத்துட்டு கிளம்பலாம்னு ட்ரை பண்ணிருக்காரு. அந்த சமயத்துல இவர் ஆட்டோ நிற்கக்கூடிய இடத்துல இருந்து ஒரு நூறு மீட்டர் தள்ளி ஒரு குடும்பத்தினர் இவர் ஆட்டோவை நோக்கி பக்கத்துல நெருங்கி வந்திருக்கிறாங்கங்க. அப்படி நெருங்கி வந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த கிராமத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று கிராமம் தள்ளி வந்து ஒரு கேத வீடு இருக்குது, அந்த கேத வீட்டுக்கு வந்து எங்களை வந்து இறக்கி விட்டுருங்க அப்படின்ற மாதிரி தாங்க கேட்டிருக்காங்க. கேத வீடுனா வேற எதுவும் கிடையாதுங்க, துக்கம் நடந்த வீட்டை தான் அந்த மாதிரி வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த ஆட்டோ டிரைவர் செந்தூரன் வந்து என்ன பண்றாருன்னா, சரி உங்களை வந்து நான் ஏத்திட்டு போறேன், ஆனா கொஞ்சம் அமௌண்ட் மட்டும் நீங்க எக்ஸ்ட்ரா கொடுக்குற மாதிரி வரும். என்ன காரணம் அப்படின்னா, ஆல்ரெடி வந்து இரவு ரொம்ப நேரம் கடந்துருச்சு, உங்களை டிராப் பண்ணிட்டே அப்படின்னா வந்து மறுபடியும் நான் திரும்ப வந்து தனியா தான் வந்துட்டு இருக்கணும். நான் சொன்னபடி நீங்க அமௌண்ட்டை மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களை வந்து டிராப் பண்ணிட்டு நான் மறுபடியும் கிளம்பி வந்துருவேன் அப்படின்ற மாதிரி தாங்க சொல்றாரு. அதே மாதிரி இந்த குடும்பத்தினர் அனைவருமே வந்துட்டு அக்செப்ட் பண்ணிட்டாங்க. சரி வாங்க ஆட்டோ எடுங்க அப்படின்ற மாதிரி தாங்க ஆட்டோல ஏறி உட்காந்துக்கிறாங்க. அதன் பிறகு ஆட்டோ எடுத்துட்டு அந்த இரண்டு கிராமம் தள்ளி மூணாவது கிராமத்துக்கிட்ட நெருங்கி போயிட்டாங்கங்க.
இவர் போகக்கூடிய பாதை வந்து ஒரு கிராமப்புற சாலை பாதை தாங்க. அந்த பாதை கிட்ட நெருங்கி போயிட்டு இருக்கும்பொழுது ஒரு இடத்த பார்த்துட்டு இந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஒரு நிமிஷம் நிறுத்துங்கண்ணா அப்படின்ற மாதிரி தாங்க சொல்றாங்க. சொன்ன உடனே இந்த செந்தூரன் வந்து டக்குன்னு வண்டியை வந்து நிப்பாட்டிக்கிறாரு. நிப்பாட்டின உடனே இந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த ரோட்டோட கார்னர் பகுதி இருக்கு இல்லையா, அது ஓரத்துலயே ஒரு மரம் இருந்திருக்குதுங்க. அந்த மரத்துக்கிட்ட தாங்க அத்தனை பேர் வந்து கீழே இறங்கி இருக்கிறாங்க. அப்படி இறங்கி இருக்கும் பொழுதே இந்த ஆட்டோ டிரைவர் வந்து ஒரு விஷயத்த வந்து நல்லா நோட் பண்ணிக்கிறாரு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, அங்கே நிற்கக்கூடிய ஒரு மரத்துக்கு கீழே ஒரு கல் இருந்திருக்குது. அந்த கல்லுக்கிட்டே யாரோ ஒரு பெண்மணி வந்துட்டு தலை குனிஞ்சபடி வந்து உட்கார்ந்துருக்காங்க. இந்த பெண்மணி யாரு, இந்நேரத்துல என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஏன் இப்படி உட்காந்துருக்காங்க அப்படின்ற மாதிரி தாங்க யோசனை பண்ணிட்டு இருந்திருக்காரு. இருந்தாலும் பரவாயில்ல, இந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து இறங்கக்கூடிய இடம் இதுவே கிடையாது, அப்புறம் இங்க இறங்குறாங்க அப்படின்ற மாதிரி தாங்க பேச்சு கொடுத்துருக்காரு. அந்த சமயத்துல அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இங்க ஒரு விபத்து ஆயிடுச்சு, அதனால இந்த இடத்துலதான் வந்து எங்களுடைய உறவுக்கார ஒரு பெண்மணி வந்து இறந்து போயிட்டாங்க, நான் அதை பாக்குறதுக்காக தான் இங்க வந்து நிப்பாட்ட சொன்னோம், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கண்ணா அப்படின்ற மாதிரி தாங்க அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து இறங்கி சுத்தி முத்தி இடத்த பார்த்துட்டு மறுபடியும் ஆட்டோல ஏறி உட்காடுறாங்க. அப்படி ஆட்டோல ஏறி உட்கார்ந்த உடனே வந்து இந்த செந்தூரன் வந்து என்ன கேட்கிறாருன்னா, யார் அவங்க, அவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி கேட்கிறாங்க. கேட்கும் பொழுது இந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து எந்த ஒரு பதிலுமே சொல்லாம உருன்னு இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய முகம் மற்றும் உடல் நடை பாவனைகள் எல்லாமே வந்துட்டு ஒரு மாதிரி வருத்தத்துல இருந்தா எப்படி இருப்பாங்க அந்த மாதிரி தான் தெரிஞ்சிருக்குது. ரொம்ப உறவுக்கார பெண்மணியா இருப்பாங்க போல, அதனாலதான் இறந்துட்டாங்கன்றக்காக தான் துக்கம் நடந்த வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. நம்ம அடுக்கடுக்கா மறுபடியும் கேள்வி கேட்க வேணாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு மறுபடியும் அந்த மரத்துக்கிட்ட பாத்துட்டு. அப்படி அந்த மரத்துக்கிட்ட பார்க்கும்பொழுது பேரதிர்ச்சி. என்ன நடந்திருக்கு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே ஒரு பெண்மணி வந்து ஒரு கல்லு கீழே உட்காந்துருந்தாங்க இல்லையா, தலைமுடியை விரிச்சு போட்டுட்டு. அந்த பெண்மணி அந்த இடத்துல இல்லைங்க, டிசிபேர் ஆன மாதிரி திடீர்னு ஆளே காணாம போயிட்டாங்க. ஒருவேளை அந்த பெண்மணி வந்து நம்ம கவனிக்காத நேரத்துல எங்கிட்டு இறங்கி நடந்து போயிருக்கலாம் போல, நம்ம இதை எதுக்கு பெருசா எடுத்துக்கிட்டு அப்படின்ற மாதிரி இந்த ஃபேமிலி மெம்பர்ஸை கூட்டிக்கிட்டு அந்த துக்கம் நடந்த அந்த மூன்றாவது கிராமத்துக்கிட்டே நெருங்கி போயிட்டாருங்க. அப்படி வீட்டுக்கிட்ட நெருங்கி வந்த பிறகு அவங்ககிட்ட வந்து ஆல்ரெடி அமௌண்ட் எல்லாமே வாங்கிட்டாருங்க. வாங்கிட்டதுனால அவங்க வந்து எந்த ஒரு கேள்வியுமே கேட்காம அவங்க வந்து இறக்கி விட்டுருக்கிறாருங்க. இறக்கி விட்ட உடனே அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து அந்த துக்கம் நிகழ்வு நடந்த அந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிருக்காங்க. நுழைஞ்ச உடனே வந்து இவருடைய ஆட்டோ எடுத்து நம்ம கிளம்பலாம் அப்படின்றதுக்காக ஆட்டோ கிட்ட நெருங்கி வந்திருக்கிறாருங்க. அந்த சமயத்துல இவருடைய ஆட்டோக்கு பின்னாடி சீட் இருக்கு இல்லையா, அந்த சீட்ல வந்து ஏதோ ஒரு பொருள் தென்படுற மாதிரி தெரிஞ்சுக்குது. என்ன பொருள் இது, யாரும் மிஸ் பண்ணிட்டு போயிட்டாங்களா அப்படின்ற மாதிரி தாங்க உள்ள எட்டி பார்த்துருக்காரு. எட்டி பார்த்தா உண்மையிலேயே வந்து ஒரு பொருள் கிடக்குதுங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு பர்ஸ் தான் கிடந்திருக்குது. இப்போ வந்து அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் யாரோ ஒருத்தவங்க வந்து பர்ஸை விட்டுட்டு போயிட்டாங்க போல, அந்த பர்ஸை எடுத்து நம்ம கொண்டு போய் கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு அந்த பர்ஸை எடுத்துட்டு அந்த துக்கம் நடந்த அந்த வீட்டுக்கிட்ட நெருங்கி போறாருங்க. அந்த சமயத்துல உறவுக்காரங்க நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க. பாதி பேர் வந்து கொஞ்சம் போதையில இருந்திருக்கிறாங்க. இந்த பர்ஸை வந்து இப்ப வந்து ஆட்டோல இருந்து இறங்கி போனாங்க, அவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. கேட்கும் பொழுது ஒவ்வொருத்தரும் சோகமா இருக்க மாதிரி ஒரு முகத்தோட்டத்தோட யாருமே கண்டுக்காத மாதிரி இருந்திருக்கிறாங்க. அந்த சமயத்துல குடிபோதையில இருக்கக்கூடிய ஒரு ஆசாமி வந்து என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, என் கையில கொடுங்க நான் கொடுத்துறேன் அப்படின்ற மாதிரி தாங்க வாண்டடா வந்து கேட்டுக்கிறாரு. அந்த சமயத்துல இந்த செந்தூரன் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, இவர் வந்து ஆல்ரெடி போதையில இருக்கிறாரு, நம்ம வாட்டுக்கு பர்ஸை வந்து இவர் கையில கொடுக்குறோம், நேரடியா போய் ஒப்படைக்காம இவர் பாட்டுக்கு எங்கிட்ட அதை எடுத்துட்டு போயிட்டாருன்னா நாளை பின்ன இவங்க வந்து நம்மளானே கேட்பாங்க, என்ன ஆனாலும் பரவாயில்ல, நம்ம வீட்டுக்குள்ளே புகுந்து அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்டே அந்த பர்ஸை வந்து ஒப்படைச்சிடலாம் அப்படின்ற மாதிரி தாங்க முடிவெடுத்திருக்காரு. அதன் பிறகு அந்த போதை ஆசாமி கிட்ட நானே கொண்டு போய் கொடுத்துடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிருக்கிறாருங்க. அப்படி நுழைஞ்ச அடுத்த நிமிஷமே கூடியிருக்கக்கூடிய உறவுக்காரங்க எல்லாருமே ஒரு சவத்தை முன்னாடி வச்சுக்கிட்டு ஓன்னு ஒப்பாரி வச்சு அழுதுட்டு இருக்காங்கங்க. அந்த சமயத்துல அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து கூப்பிட்டு பர்ஸை வந்து விட்டுட்டீங்க, இந்தாங்க வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி தாங்க அவங்க கையில வந்து ஒப்படைச்சிருக்காங்க. அப்படி அந்த பர்ஸை ஒப்படைச்ச பிறகு இந்த செந்தூரன் வந்து என்ன பண்ணிக்கிறாருன்னா, அங்கே படுத்து கிடக்கக்கூடிய அந்த சவத்தை வந்து உத்து பார்த்துருக்காருங்க. அங்கே படுத்து கிடக்கக்கூடிய ஒரு பெண்மணி இருக்காங்க இல்லையா சடலமா, அந்த சடலத்தோட முகத்தோட்டத்தை வந்து நல்லா கவனிச்சுக்கிறாருங்க. முகத்தோட்டம் வந்து நல்லாவே தெரியுது. அது மட்டும் இல்லாம தலைமுடி இருக்கக்கூடிய இடத்துல பூராமே வந்து கட்டு போட்டு வச்சிருக்காங்கங்க. உடனே இதை பார்த்துட்டு எதுவும் விபத்தாகி தான் இறந்தாங்களா இல்ல வேற எதுவும் பிரச்சனையா அப்படின்ற மாதிரி தாங்க அங்க இருக்கக்கூடிய உறவுக்காரங்கிட்ட வந்து விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனாலுமே இதை கேட்டுட்டு அந்த உறவுக்காரங்க வந்து எந்த ஒரு பதிலுமே சொல்லாம அழுதுகிட்டே தாங்க இருந்திருக்காங்க. சரி இவனை வந்து நம்ம தொந்தரவு பண்ண வேணாம் அப்படின்ற மாதிரி தாங்க நினைச்சிட்டு மறுபடியும் அந்த வீட்டை விட்டு தாண்டி வெளியே வந்திருக்கிறாரு. அப்படி வெளியே வந்த பிறகு என்ன பண்றாருன்னா, இவருடைய ஆட்டோவை எடுத்துக்கிட்டு மறுபடியும் நம்மளுடைய ஊருக்கே கிளம்பி போலாம் அப்படின்ற மாதிரி முடிவெடுத்து அந்த மூணு கிராமத்துல இருந்து இவருடைய கிராமத்துல ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா, அந்த இடத்த நோக்கி வரலாம் அப்படின்றதுக்காக கொஞ்சம் தூரம் வந்து கடந்து வந்திருக்கிறாங்க. அப்படி கொஞ்ச தூரம் கடந்து வந்த பிறகு வந்து ஏற்கனவே ஒரு மரத்துக்கிட்ட வந்து இந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து இறக்கி விட்டாரு. அந்த இடத்துக்கிட்ட வந்து சடன் பிரேக் போட்டிருக்காரு. என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே ஒரு பெண்மணி வந்து தலைமுடியை விரிச்சு போட்டுட்டு அந்த கல்லு கீழே உட்காந்துட்டாங்க இல்லையா ஒரு மரத்துக்கு கீழே, அதே பெண்மணி வந்துட்டு நின்றுகிட்டு இருக்கிறாங்கங்க. யார் இந்த பெண்மணி? நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அந்த டயத்துல வந்து திடீர்னு எங்க போனாங்கன்னு தெரியல, மறுபடியும் அதே இடத்துல நின்றுகிட்டு இருக்காங்களே, நம்ம போய் எதுவும் உதவி தேவைப்படுதான்னு போய் கேட்போம் அப்படின்ற மாதிரி தாங்க முடிவெடுத்து இந்த ஆட்டோ வந்து மறுபடியும் அப்படியே ரைட் கட் பண்ணி அவங்க கிட்ட போய் நெருக்கிக்கிறாரு. அப்படி கிட்ட போய் வண்டியை நிப்பாட்டிட்டு, என்னாச்சுமா உங்களுக்கு எதுவும் பிரச்சனையா, நீங்க எங்க போகணும் சொல்லுங்க, நான் இறக்கி விடுறேன் அப்படின்ற மாதிரி தாங்க கேட்டுக்கிறாரு இந்த செந்தூரன்றவரு. உடனே அந்த பெண்மணி வந்து என்ன சொல்றாங்கன்னா, தலைமுடியை வந்து விரிச்சு தாங்க போட்டிருக்காங்க, அவங்களுடைய முகத்தோட்டம் வந்து இவருக்கு வந்து சரியாவே தெரியல. நான் வந்து துக்க வீட்டுக்கு தான் போகணும், என்னைய வந்து துக்க வீட்டுல வந்து டிராப் பண்ணிடுறீங்களா அப்படின்ற மாதிரி தாங்க அந்த பெண்மணி கேட்டுக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த உறவுக்காரங்க வந்து நான் அந்த துக்க வீட்டுக்கு தான் நான் இறக்கி விட்டேன், அந்த சமயத்திலே நீங்க வந்து ஏறி இருந்தீங்க அப்படின்னா வந்து உங்களையுமே ஒரு சேர வந்து அவங்களோட இறக்கி விட்டுருப்பேன்ல, அப்ப எங்க போனீங்க அப்படின்ற மாதிரி தாங்க கேட்கிறாரு. அந்த சமயத்துல அந்த பெண்மணி வந்து என்ன சொல்றாங்கன்னா, நான் இங்கதான் இருந்தேன், நீங்க தான் என்னை கவனிக்கல, நான் உங்கள்கிட்ட பேச்சும் கொடுத்தேன், நீங்க வந்து காதுலயே வாங்கிக்கல, சரி உங்களை வந்து தொந்தரவு பண்ண வேணாம் அப்படின்றக்காக நான் விட்டுட்டேன், தயவு செஞ்சு என்னை வந்து அந்த வீட்டிலேயே போய் விட்டுருங்க அப்படின்ற மாதிரி தாங்க ஓன்னு அழுதுருக்காங்க. சரிம்மா இதுக்கு எதுக்கு அழுதுட்டு இருக்கீங்க, நான் உங்களை வந்து அங்கேயே நான் டிராப் பண்ணிடுறேன், வண்டியில ஏறி உட்காருங்க அப்படின்ற மாதிரி தாங்க வண்டியில ஏற்றிருக்கிறாரு இந்த செந்தூருன்ற டிரைவர். அதுக்கு பிறகு அந்த பெண்மணி ஆட்டோல ஏத்திட்டு துக்க நிகழ்வு நடந்த வீட்டுக்கே போலாம் அப்படின்றக்காக ஆட்டோவை மூவ் பண்ணி போயிட்டு இருக்கிறதுங்க. கொஞ்சம் தூரம் கடந்து போயிருப்பாரு. அந்த சமயத்துல பின்னாடி உட்காந்துருக்கக்கூடிய அந்த தலைமுடியை விரிச்சு போட்டிருக்காங்க இல்லையா, அந்த பெண்மணி ஊன்னு அழுதபடியே இருந்துக்கிறாங்கங்க. என்னாச்சுமா, ஏன் இப்படி அழுதுகிட்டே இருக்கீங்க, உங்களுக்கு வந்து நெருங்கிய சொந்தக்காரங்களா இங்க விபத்தாகி இறந்தவங்க அப்படின்ற மாதிரி தாங்க கேட்டுக்கிறாரு. அப்படி கேட்கும்பொழுது இந்த பெண்மணி வந்து கொஞ்சம் ஆக்ரோஷமான தோணியில ஆங்காரமான ஒரு குரல்ல வந்து சத்தம் போட்டு ஒரு வார்த்தை சொல்லிக்கிறாங்க.
அப்படி என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த பெண்மணி வந்து விபத்தாயிலாம் இறக்கல. துக்கம் நடந்த அன்றைய காலையில வந்து தோராயமாக ஒரு பத்து மணி இருந்திருக்கும். அந்த சமயத்துல இந்த பெண்மணி இருக்காங்களே, நாற்பத்தஞ்சு வயசுல இருக்கக்கூடிய இந்த பெண்மணி, அந்த பெண்மணி சாலையோட ஓரப்பகுதியில அங்க நடந்து வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல அந்த ஏரியால இருக்கக்கூடிய ஒரு வயதான ஒரு நபர் வந்து பிச்சை எடுக்கக்கூடிய ஒரு நபர் தாங்க. அந்த நபரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு நபர் தாங்க சொல்லணும். அவர் வந்து என்ன பண்ணிக்கிறாருன்னா, இந்த பெண்மணி கிட்ட வந்து பக்கத்துல வந்து பேச்சு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாருங்க. அந்த சமயத்துல இந்த பெண்மணி வந்து என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, கொஞ்சம் தள்ளி போங்க அப்படின்னு மாதிரி தாங்க அவரை வந்து துரத்திருக்காங்க. அப்படி துரத்துன உடனே அந்த பெரியவர் வந்து என்ன நினைச்சாருன்னு தெரியலங்க, கீழே இருக்கக்கூடிய ஒரு கல் எடுத்துட்டு இந்த பெண்மணியோட தலையிலேயே வந்துட்டு பலமா அடிச்சிருக்காருங்க. அடிச்ச அடுத்த நிமிஷமே இவங்க வந்து அதே இடத்துலயே வந்துட்டு அப்படியே துள்ள துடுக்கி கீழே வந்து விழுந்துருக்காங்க. விழுந்த உடனே அந்த பெரியவர் வந்து என்ன பண்ணிக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, கீழே இருந்து மண் எடுத்துட்டு அவங்களுடைய கண்கள்லயே போட்டுக்கிறாருங்க. போட்டுட்டு அவர் என்ன பண்ணிக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, அப்படியே சாலையோட அங்கிட்டு இங்கிட்டு வந்து ஓடி இருக்கிறாருங்க. ஓடிட்டு இருக்கும்பொழுது எதிர்ப்புறத்துல இருந்து வந்த வண்டி வந்து அந்த பெரியவரையும் அடிச்சு தூக்கி இருக்குது. அந்த ஸ்பாட்லயே அந்த பெரியவர் வந்து இறந்து போயிருந்திருக்காருங்க. அதன் பிறகு தலையில பலமா அடிபட்டு இருக்குதே, இவங்களை வந்து மருத்துவமனை கூட்டிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்து ஆம்புலன்ஸ்ல அரேஞ்ச் பண்ணி இந்த பெண்மணியை போய் மருத்துவமனையில சேர்த்துட்டாங்க. அப்படி மருத்துவமனையில சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷத்துலயே இந்த பெண்மணி வந்து அதே இடத்துலயே வந்து இறந்து போயிருக்கிறாங்க. அப்படி இறந்த பிறகுதாங்க இவங்களுடைய உறவுக்காரங்க எல்லாருமே தெரிஞ்சு அந்த துக்கம் நடந்த வீடு இருக்கு இல்லையா, அந்த வீட்டுக்கே இவங்களுடைய சடலத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்படிதான் தம்பி நடந்துச்சு, அந்த பெண்மணி வந்து விபத்தால எல்லாம் இறந்து போகல, ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவர் அடிச்சதுனாலதான் இறந்து போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி தாங்க இங்க பின்னாடி உட்காந்துருக்கக்கூடிய அந்த பெண்மணி வந்து சொல்லி முடிக்கிறாங்க. இதை கேட்டுட்டு இந்த ஆட்டோ டிரைவருக்கு ஈரக்கொலையே நடுங்கி போயிருச்சு. என்னமா சொல்லிட்டு இருக்கீங்க, இவ்வளவு விஷயம் நடந்துட்டு இருக்குதா, இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வந்து எந்த ஒரு விஷயமும் தெரியாது போல, அதனாலதான் எதுவுமே தெரியாம அந்த துக்கம் நடந்த வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லியிருக்கிறாரு. சொன்ன அடுத்த நிமிஷமே மறுபடியும் இவருக்கு பேரதிர்ச்சி. என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, பின்னாடி உட்காந்துருக்கக்கூடிய அந்த பெண்மணி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய தலைமுடியை பூரா கோதிட்டு அவங்களுடைய முகத்தோட்டம் வந்து நல்லாவே தெரிகிற மாதிரி தாங்க உட்கார்ந்துருக்காங்க. அந்த சமயத்துல அவங்களுடைய கண்கள் வந்து செவக்க செவக்க இருந்திருக்குது, பல்ல பூரா வந்து நர நரன்னு கடிச்சிட்டு இருந்திருக்காங்க. அதை பார்த்துலாம் இவர் வந்து மிரண்டு போலங்க. ஆனா அந்த பெண்மணி உட்கார்ந்துருக்கக்கூடிய அவங்களுடைய முகத்தோற்றத்தை பார்த்து தாங்க மிரண்டு போயிருக்கிறாரு. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, இவங்க ஆல்ரெடி வந்து துக்கம் நடந்த வீட்டுக்குள்ள நெருங்கி போய் இந்த பர்செல்லாம் கொடுத்துட்டு வந்தார் இல்லையா, அந்த சடலமா படுத்துக்கக்கூடிய அந்த பெண்மணியோட முகத்தோற்றமும் இந்த வண்டிக்கு பின்னாடி உட்கார்ந்துருக்கக்கூடிய அந்த பெண்மணியோட முகத்தோற்றமும் ஒரே சேமா தாங்க இருந்திருக்குது. இதை பார்த்துட்டு தாங்க இவருடைய கைகால உடம்பெல்லாம் வேர்த்து விட விடக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுத்த செகண்டே வந்து சடனா பிரேக்கை போட்டிருக்காருங்க. பிரேக்கை போட்ட உடனே பின்னாடி உட்காந்துருக்கக்கூடிய அந்த பெண்மணி வந்து டக்குன்னு திரும்பி பார்த்துருக்கிறாரு. அந்த சமயத்துல அந்த பெண்மணி வந்து பெருமூச்சு வாங்கிட்டு எப்பயும் போலதாங்க உட்காந்துருக்காங்க. என்னாச்சுப்பா, ஏன் திடீர்னு வண்டியை வந்து நிப்பாட்டிட்ட, அந்த துக்கம் நடந்த வீட்டுக்கே என்னை கொண்டு போய் விட்டுரு அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிறாங்க. இதை கேட்டுட்டு இவருக்கு வந்து மூச்சு பேச்சு இல்லாம அப்படியே உத்து பார்த்துட்டு இருக்கிறாருங்க. மறுபடியும் திரும்ப திரும்ப அந்த பெண்மணி வந்து சொன்ன சொல்லியே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க, என்னை அங்க கொண்டு போய் விட்டுரு, கொண்டு போய் விட்டுரு அப்படின்ட்டு. அப்படி சொல்லிட்டே இருக்கும் பொழுது ஓடு ஒப்பாரிக்கிற மாதிரி இவங்களே அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. என்னை அங்க போய் விட்டுடா, என்னை அங்க போய் விட்டுடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு தடவை சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிட்டு கடைசியில ஆக்ரோஷமா மாற ஆரம்பிச்சிட்டாங்கங்க.
அதன் பிறகு இந்த சேர் ஆட்டோ டிரைவருக்கு என்ன பண்ணுன்னு தெரியல. அதுக்கு பிறகு பயத்துல நடுங்கிக்கிட்டே பின்னாடி உட்கார்ந்துருக்கக்கூடிய அந்த பெண்மணி வந்து கொஞ்சம் கூட திரும்பியே பார்க்கலங்க. ஆட்டோவை எடுத்துக்கிட்டு அந்த துக்கம் நடந்த வீட்டுக்கிட்டே நெருங்கி போய் தாங்க நிப்பாட்டி இருக்கிறாரு. அப்படி வண்டியை நிப்பாட்டின பிறகு தாங்க அவர் வந்து யதார்த்தமா திரும்பி பார்த்திருக்கிறாரு. அப்படி திரும்பி பார்த்தா மறுபடியும் இவருக்கு பேரதிர்ச்சி. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, அந்த பின்னாடி உட்காந்துருந்தாங்க இல்லையா ஒரு பெண்மணி, அந்த பெண்மணி அந்த இடத்துல இல்லைங்க, டிசப்பியர் ஆன மாதிரி காணாம போயிருந்துருக்காங்க. ஒருவேளை அவங்க வந்து இறங்கி போயிட்டாங்க போல அப்படின்ற மாதிரி தாங்க நினைச்சிட்டு அந்த ஆட்டோ விட்டு டக்குன்னு வெளியே இறங்கி இருக்கிறாரு. இறங்கின பிறகு இவருக்கு ஏகப்பட்ட சந்தேகம். இவ்வளவு நேரம் நம்மளுடைய ஆட்டோக்கு பின்னாடி உட்கார்ந்து இருந்தது வந்து ஒரு பெண்மணி தானா, இல்லை ஏதோ ஆன்மாவா அப்படின்ற மாதிரி தாங்க இவர் வந்து நினைச்சுக்கிறாரு. என்ன காரணம்னா, அந்த பெண்மணி வந்து ரொம்ப நேரமா வந்து தலைமுடியை வந்து இப்படி மறைச்சே தான் இருந்தாங்க. அதன் பிறகு வந்து அந்த ஃபேமிலி மெம்பர்ஸை வந்து இறக்கி விடும் பொழுது கூட வந்து உள்ள பர்ஸ் கொடுக்குறதுக்காக உள்ள போனார் இல்லையா, அந்த சமயத்துல வந்து அங்க இருக்கக்கூடிய சடலத்தோட முகத்தோற்றத்தை வந்து நல்லாவே பார்த்துருந்தாரு. அந்த முகத்தோற்றமும் இங்க பின்னாடி உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த பெண்மணியோட முகத்தோற்றமும் ஒரே மாதிரியே இருந்துச்சு. அப்ப நம்ம ஆட்டோல ஏறினது யாரு அப்படின்ற மாதிரி தாங்க பரிதவிச்சு போயிட்டாரு. இதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட ஆட்டோ வந்து நம்ம இங்க வந்து நிப்பாட்டி வச்சிருக்க கூடாது, நம்மளுடைய கிராமத்துக்கு கிளம்பிடணும் அப்படின்ற மாதிரி தாங்க ஆட்டோ வந்து டக்குன்னு திருப்பிட்டு மறுபடியும் அந்த சாலை ஓர பகுதியிலேயே வந்து கிளம்பி வந்துட்டு இருக்கிறாரு. அதுக்கு பிறகு கொஞ்சம் தூரம் கடந்து ஏற்கனவே இந்த ஒரு மரத்துக்கு கீழே ஒரு கல்லு கீழே வந்து அந்த பெண்மணி உட்கார்ந்துருந்தாங்க இல்லையா, அந்த இடத்துக்கிட்ட தாங்க வந்திருக்கிறாரு. மறுபடியும் இவருக்கு வந்து வாழ்க்கையிலேயே மறக்கவே முடியாத காட்சி அவரோட கண்கள் முன்னாடி தெரிஞ்சுக்குது. என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, அந்த மரத்துக்கிட்ட ஒரு கல் இருந்துச்சு இல்லையா, அங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த பெண்மணி வந்துட்டு இப்ப ஆட்டோ வந்து குளுக்காட்டுற மாதிரி எதிர்ப்புறத்துல வந்து கை காட்டி நிக்கிறாங்கங்க. இந்த பெண்மணி வந்து நம்மள வந்து உயிரோட விடமாட்டாங்க போல, நம்ம வந்து ஒரு பெருசா மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு மாதிரி தாங்க பயத்துல நடுங்க ஆரம்பிச்சாரு. உடனே ஆட்டோ விட்டுட்டு ஆட்டோக்கு வெளியே வந்து எட்டி பார்த்துருக்கிறாருங்க. எதிர்ப்புறத்துல நிக்கக்கூடிய அதே பெண்மணி வந்து கால் வந்து தரையில கூட படாம ஒரு அந்தரத்துல பறந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தெரிஞ்சுக்கிறாங்க. அதே சமயத்துல கரு கருன்னு ஒரு கரிய உருவமா வந்து மாற ஆரம்பிச்சிருக்காங்க. இதை பார்த்துட்டு இவருக்கு வந்து ஈரக்குலையே நடுங்கி போயிருச்சு. உடனே அவருடைய மொபைல் எடுத்துக்கிட்டு அவருடைய நண்பர் இருக்கார் இல்லையா, அதாவது உங்களுடைய தங்கச்சி வந்து திருமணம் பண்ணி கொடுத்தாரே, அவருக்கு வந்து கால் பண்ணிருக்கிறாருங்க. மாப்பிள்ளை, இந்த மாதிரி நான் வந்து மாட்டிக்கிட்டேன் மாப்பிள்ளை, நான் வந்து ஆட்டோ எடுத்துட்டு வரலான்னு பாக்குறேன், என்னை வந்து ஒரு ஆன்மா வந்து தடுத்துக்கிட்டு இருக்குது, நான் என்ன பண்ணணும்னு தெரியல, நான் பயத்துல வந்து உறைஞ்சு போயிருக்கிறேன்டா, நீ தான் வந்து என்னைக்கு வந்து காப்பாத்தணும் அப்படின்ற மாதிரி தாங்க கேட்டுக்கிறாரு. அதே சமயத்துல இவருடைய தங்கச்சியோட கணவர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நைட் நேரத்துல நான் எப்படா அங்கே வர முடியும், அதனால என்னால வர முடியாது, நீ எப்படியாவது தப்பிச்சு வா, நீ சொல்றது வந்து என்னால நம்பவே முடியல, குடிபோதையில எது இருக்கியா அப்படின்ற மாதிரி தாங்க கிண்டல் பண்ணிட்டு போனை வச்சிருக்கிறாரு. அதன் பிறகு இவருக்கு என்ன பண்ணனே தெரியலங்க. கொஞ்ச நேரத்திலேயே அங்கே எதிர்ப்புறத்துல நிற்கக்கூடிய அந்த கரியவர் வந்து பக்கத்துல அப்படி நெருங்கி வர மாதிரி தெரிஞ்சுக்குது. இதை பார்த்த உடனே இவருக்கு வந்து என்ன பண்ணுன்னு தெரியாம அதே இடத்துலயே தலை சுத்தி அப்படி கீழே மயக்கம் போட்டு விழுந்துருக்கிறாருங்க. மயக்கம் போட்டு விழுந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் கடந்திருக்குங்க. அதன் பிறகுதான் வந்து கண்ணு முழிக்கிறாரு. கண்ணு முழிச்சு பார்த்தா இவருடைய தங்கச்சியோட வீட்டுல தாங்க பெட்ல வந்து படுத்து கிடந்துக்கிறாரு. டக்குன்னு முடிச்ச பிறகு வந்து இவருடைய தங்கச்சி மற்றும் அவருடைய தங்கச்சி கணவரை பார்த்துட்டு நான் எப்படி இங்க வந்தேன் அப்படின்னு மாதிரி கேட்கிறாரு. கேட்ட உடனே தாங்க அவங்க இருவருக்குமே வந்துட்டு சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நீ வந்து ஒரு விளாட்டா தான் ஃபோன் பண்ணி சொல்ற அப்படின்னு நான் நினைச்சேன், ஆனா கொஞ்ச நேரத்துல எனக்கு ரொம்ப தப்பா பட்டுச்சுடா, அதனாலதான் நீ சொன்ன ஸ்பாட்டுக்கு நான் நேரடியா வந்து பார்த்தேன், பார்த்தா நீ ஆட்டோவுக்கு கீழே வந்து மயக்கம் போட்டு விழுந்து கிடந்த, அதனாலதான் உன்னை வந்து ஏத்திக்கிட்டு ஆட்டோவை எடுத்துட்டு நான் வந்து மறுபடியும் வீட்டுக்கே வந்துட்டேன்டா, வண்டி வந்து ஒரு டூ வீலர் நான் கொண்டு வந்தேன் இல்லையா, அந்த வண்டி வந்து இப்ப வரையும் அங்கேதான் நிக்குது. ஆள் அனுப்பிச்சுட்டு இருக்கேன், அவங்களும் அந்த வண்டியை வந்து எடுத்துட்டு வந்துருவாங்க. நீ கவலைப்படாத, நீ வந்து தூங்கி ரெஸ்ட் எடு அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த செந்தூரன் வந்து இரவு முழுக்க அவங்களுடைய வீட்டிலேயே தாங்க தூங்கிட்டு இருக்கிறாரு. மறுநாள் காலையில விடிஞ்ச பிறகுதாங்க இவங்களுடைய வீட்டுக்கே இந்த செந்தூரன் அப்படின்றவர் வந்து கிளம்பி போயிருக்கிறாரு. இந்த சம்பவத்துக்கு பிறகு ஏற்கனவே இந்த துக்க நிகழ்வு நடந்துச்சு இல்லையா, அந்த வீட்டை பக்கம் இவர் போகவே இல்லைங்க. கிட்டத்தட்ட ஒரு மாத காலகட்டங்களாக அந்த கிராமத்து பக்கமே போகாம வேற ஒரு ரூட்ல தாங்க ஒரு சவாரி எல்லாமே வேலையெல்லாம் ஈடுபட்டு இருந்திருக்கிறாரு. அதே மாதிரி அமானுஷ்யத்தால பாதிப்பு தாக்கம் இல்லாம நிம்மதியா தாங்க இருந்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு மாத காலகட்டத்திற்கு பிறகு ஏற்கனவே ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து உங்களை வந்து நடுநிசி நேரத்துல வந்து கூப்பிட்டு போனாங்க இல்லையா சவாரிக்காக, அவங்கள வந்து எதர்ச்சியா பார்த்துருக்கிறாருங்க. அப்படி அவங்கள பார்த்த அடுத்த நிமிஷமே இவருக்கு நடந்த அனைத்து விஷயங்களையும் வந்து ஷேர் பண்ணிக்கிறாருங்க. அந்த சமயத்துல அவங்க இந்த ஃபேமிலி மெம்பர்ஸுமே வந்து என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, அன்றைய இரவு வந்து எங்களுக்கு வந்து விபத்தாயிடுச்சு அப்படின்னு சொல்லி தான் ஃபோன் பண்ணாங்க. ஆனா நடந்தது எதுவுமே எங்களுக்கு வந்து தெரியாது. ஆனா நீங்க சொல்றது எல்லாமே வந்து உண்மைதான். அந்த பெண்மணி வந்துட்டு சாலையில வந்துட்டு க கடைக்கு போகணும் அப்படின்றதுக்காக தான் வந்து கூடையோட வந்துட்டு இருந்திருக்காங்க. அந்த கிராமத்தை சேர்ந்த ஒரு வயதான ஒரு முதியவர் இருந்திருக்கிறார். அவர் வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவர். அவர் தான் தேவையில்லாம அந்த பெண்மணி கிட்ட வந்து உருண்டை இழுத்து இருவருமே வந்துட்டு இறந்து போயிட்டாங்க. அவங்களோட ஆன்மாவை நீங்க பார்த்தேன்னு சொல்றது வந்து பொய்யாக இருக்க வாய்ப்பு இல்லை, நீங்க சொல்றது வந்து உண்மைதான். இப்போ வரைக்குமே அந்த ஆன்மா வந்து அங்கேதான் இருக்குது, நிறைய பேரோட வண்டியை வந்து குழுக்காட்டிக்கிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லி முடிச்சுக்கிறாங்க. நல்ல வேளை நீங்க அந்த கிராம சைடு வந்து போகல, அப்படி போகணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா வந்து அந்த நினைப்பே வந்து உங்களுடைய மனசுல இருக்கக்கூடாது. அதை எல்லாத்தையுமே மறந்துட்டு உங்களுடைய குலதெய்வத்தை வந்து மனசார வேண்டிக்கிட்டு நீங்க எப்பயும் போல உங்களுடைய வேலையில ஈடுபடுறீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் வராது அப்படின்ற மாதிரி அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ்ல ஒருவர் வந்து சொல்லியிருக்கிறாருங்க. அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு மாத காலகட்டத்திற்கு பிறகுதாங்க அந்த கிராம பக்கமே வந்து இவர் வந்து சவாரிக்கு போயிருக்கிறாரு. ஆனா இப்போ வரைக்கும் அவருடைய கண்களுக்கு வந்து எந்த ஒரு ஆன்மாவும் எதுவும் தட்டுப்படாம நிம்மதியா தாங்க இருந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லி முடிச்சுக்கிறாரு. இந்த சம்பவத்தை நமக்கு ஷேர் பண்ணிய செந்தூரனுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறாங்க. மீண்டும் இது போன்ற தரமான த்ரில்லான சுவாரஸ்யமான நிகழ்வுடன் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் அப்சர்.